விஸ்வாவசு வருஷ பஞ்சாங்கப்படி ரிஷபராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். இந்த வருடம் அனைத்துமே மங்களங்கள் அதிகமாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தெல்லாம் நிச்சயமாக திருமணம் நடக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏதோ ஒரு வழியில் வருமானங்கள் வந்துட்டே தான் இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக நடக்கும். நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமியோடைய அனுகிரகத்தில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். தகுந்த மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி அவை அனைத்தையுமே சமாளிச்சிடுவேன். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவா தகுந்த முயற்சி பண்ணினேன்னா நிச்சயமாக வெளிநாடு போவேன். மாணவ மாணவிகள் கல்வியில் அதிக ஆர்வம் காட்டுவா. நன்னா படிப்பில் முயற்சி பண்ணணும். ஆனால் நல்லா படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முன்னோர்கள் சொத்து இல்லைன்னா நீண்ட நாட்கள் ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கு தகுந்த முயற்சி நீங்கள் பண்ணணும். எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நன்னா தான் இருக்குது. கவலையே பட வேண்டாம். உத்தியோகத்தில் நல்ல பதவி கிடைக்கும். எந்த சுவாமியை நீங்கள் வணங்கணும்னா மேஷராசி என்பவர்களுக்கு சொன்ன மாதிரி தான் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி, ஆஞ்சநேயர், திருமீயச்சூர் லலிதாம்பிகையர், இவா மூணு பேரையும் நீங்கள் வணங்கினேன்னா நிச்சயமாக இந்த வருஷம் நல்லதே நடக்கும்.